அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நளினி வில்வபதி. நான் தமிழர் பண்பாடு என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். மொழிக்கு இலக்கணம் வகுத்த தமிழர்கள் தங்கள் வாழ்வுக்கும் இலக்கணம் வகுத்தே வாழ்ந்து வந்தனர். இந்த வகையில் தமிழர்களின் பண்பாடு உலகிலே முதன்மையானதாகவும் சிறந்ததாகவும் காணப்படுகின்றது. தமிழர்கள் தங்கள் வாழ்வியலை அகம் மற்றும் புறம் என்னும் இரு பெரும் பிரிவுகளாக கண்டனர். இது அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் பகுப்புக்கும் முன்னதாகும். அறம். அறத்தை பற்றி திருவள்ளுவர் என்ன கூறுகிறார் என்று பார்க்கலாம். மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற. இந்த குறளின் பொருள், மன தூய்மையோடு இருப்பதுதான் அறம் என்றும், மன தூய்மை இல்லாத மற்ற எல்லாம் வெறும் ஆரவாரத்தன்மை என்றும் திருவள்ளுவர் கூறுகின்றார். இதுவே நமது தமிழரின் பண்பாடு என்றும் கூறுகிறார். அடுத்ததாக நட்பு. முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. இதன் பொருள், வெறும் முகம் மட்டும் மலருமாறு நட்பு கொள்வது நட்பு அல்ல, நெஞ்சமும் மலருமாறு உள்ளன்பு கொண்டு நட்பு கொள்வதே உண்மை நட்பாகும் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். பழந்தமிழர் இவ்வாறே நட்பு கொண்டனர். இதுவே அவர்களது பண்பாடு ஆகும். அடுத்ததாக காதல். காதலை பற்றி நற்றிணை கூறுவதை பார்க்கலாம். நெய் பெய்தீம்பால் பெய்து இனிது வளர்ப்ப நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று அன்னை கூறினள் புன்னையது நலனே. இந்த பாடலின் பொருள், திருமணத்திற்கு முன் தலைவன் தலைவியை பார்க்க வரும் பொழுது தோழி இந்த குறிப்பை தலைவனிடம் கூறுகிறாள். இங்கிருக்கும் புன்னை மரங்கள் யாவும் நாங்கள் சிறு வயதில் விளையாட்டாக நட்டவைதான். இதற்கு பாலும் தேனுமே ஊற்றி வளர்த்தோம். அப்பொழுது எங்கள் அன்னை, உங்கள் தங்கையான இந்த புன்னை உங்களை விட மிகச் சிறந்தவள் என்று பாராட்டியுள்ளார். எனவே எங்கள் தங்கையான இந்த புன்னையின் நிழலில் பகற்குறியில் சரசம் செய்வது தலைவிக்கு வெட்கமாக உள்ளது என்று கூறுகிறாள் தோழி. பழந்தமிழர் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தமை, இயற்கையையும் மரங்களையும் தங்கள் உறவாகவும் உயிராகவும் நினைத்து வாழ்ந்தமை போன்ற பல பண்பாடுகளை இந்த பாடலிலிருந்து அறிய முடிகின்றது. சுற்றுச்சூழல் சீர்கேட்டில் வாழும் நமக்கு சங்ககால தமிழர்களின் வாழ்வு ஒரு நல்ல பாடமாக அமைகின்றது. அடுத்ததாக அகநானூற்றிலிருந்து காதல் பற்றிய ஒரு பாடல். பூத்த பொங்கர் துணையுடன் வதிந்த தாதுன் பறவை பேதுரல் அஞ்சி மணினா ஆர்த்த மான்வினை தேரன். இதன் பொருள், பல நாட்களுக்கு பிறகு தலைவன் தலைவியை காண்பதற்காக காட்டு வழியே பயணம் செய்து வந்து கொண்டிருக்கும் பொழுது பூத்த சோலையில் தன் துணையுடன் வசித்து வரும் வண்டு தன் தேரில் இருக்கும் மணியின் ஓசையை கேட்டு அஞ்சக்கூடாதே என்று தன் மணியின் நாவை ஓசை எழுப்பாதபடி கட்டியிருந்தான். ஒரு சிறு வண்டுக்கு கூட துன்பம் செய்யக்கூடாது என்று நினைக்கும் தலைவன் தலைவிக்கு துன்பம் ஏற்பட அனுமதியான். எனவே விரைவில் வருவான் என்ற குறிப்பை தோழி தலைவிக்கு கூறும் ஆறுதலாக கூறும் சிறப்பையும் இந்த பாடலிலிருந்து காண முடிகின்றது. ஒரு சிறு வண்டுக்கு கூட துன்பம் இழைக்க நினைக்காதவன் தான் தமிழன் என்று கூறுகிறது சங்ககால நூல்கள். இதுவே நம் தமிழரின் பண்பாட்டுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். அடுத்ததாக உலக ஒருமைப்பாடு. உலக ஒருமைப்பாடை பற்றி கணியன் பூங்குன்றனார் புறநானூற்றில் எழுதிய வரிகள் உலகம் அறிந்தவை. யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்றும் இலமே. இந்த பாடல் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்று முடிவு பெறுகின்றது. இதன் பொருள், உலகம் ஒன்று, அதில் வாழும் மக்கள் அனைவரும் நம் உறவினர்கள். நன்மையும் தீமையும் பிறரால் வருவதல்ல. உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களும் தாம் தாம் செய்த வினைக்கேற்ப பயனை அடைகின்றனர் என்ற இந்த உயர்ந்த தத்துவத்தை எடுத்துரைத்து உலகளாவிய சகோதரத்துவத்தையும் மனித நேயத்துவத்தையும் இந்த பாடல் எடுத்துக்காட்டுகின்றது. அடுத்ததாக ஈகை. ஈகையை பற்றி வள்ளுவ பெருந்தகை கூறுவதை காணலாம். வறியார் கொன்றீவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரதுடைத்து. இந்த திருக்குறளின் பொருள், வறியவர்களுக்கு கொடுப்பதே ஈகை, மற்றவையெல்லாம் பலனை எதிர்பார்த்து கொடுப்பதே ஆகும். எனவே இந்த திருக்குறளிலிருந்து நாம் பார்ப்பது, பழந்தமிழர் வறியவர்களுக்கு பலனை எதிர்பாராமல் கொடுத்துள்ளார்கள். அடுத்ததாக விருந்தோம்பல். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. அதாவது பசித்த ஒருவனுக்கு உணவளித்தால் அவ்வுணவு அவனுக்கு உயிர் கொடுத்ததற்கு சமம் என்று கூறுகின்றது மணிமேகலை. பழந்தமிழரின் பண்பாட்டில் விருந்தோம்பல் என்பது இன்றியமையாதது. விருந்தோம்பலில் தமிழர்கள் தலை சிறந்தவர்கள். தமிழர்களுக்கு இதில் ஈடு இணையே இல்லை. இந்த தலை சிறந்த பண்பாட்டை எல்லா தமிழர்களின் சங்ககால இலக்கியங்களிலும் காணலாம். இந்த அறநூல்களையும் இலக்கியங்களையும் பின்பற்றிய தமிழர்கள் வாழ்ந்து வந்தனர். அடுத்ததாக சிலப்பதிகாரத்திலிருந்து ஒரு பாடல் விருந்தோம்பலை பற்றி.
கோவலன் கண்ணகியை பிரிந்து பல ஆண்டுகள் மாதவியுடன் சேர்ந்திருந்தான். பின் மாதவியை பிரிந்து கண்ணகியிடம் வரும் பொழுது கண்ணகி அழுகிறாள். ஏன் அழுகிறாள்? பொன் போய்விட்டதே, பொருள் போய்விட்டதே, இளமை போய்விட்டதே என்றா? இல்லை இல்லை. அறவோர் கழித்தலும் அந்தணர் ஓம்பலும் துறவோர் கெதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர்கோடலும் இழந்த என்னை. அதாவது கோவலன் இல்லாமல் இத்தனை நாள் விருந்தோம்பல் போய்விட்டதே என்று அழுகிறாள். இதுவே நம் தமிழரின் பண்பாடாகும். ஒரு ஆண் தனித்திருந்தாலும் பெண் தனித்திருந்தாலும் விருந்தினர்கள் வரமாட்டார்கள். ஆணும் பெண்ணும் சேர்ந்து இல்லறத்தாராக இருக்கும் பொழுதுதான் விருந்தினர்கள் வருவார்கள். இத்தகைய விருந்தினர்களை போற்றி வரவேற்பது இல்லறத்தாரில் வாழ்வோருடைய சிறந்த தலையாய கடமையாகும் என்பதை உணர்ந்த கண்ணகி இத்தனை நாள் இந்த அறச்செயலை செய்ய முடியவில்லையே என்று வருத்தத்துடன் கூறுகிறாள். அடுத்ததாக மலைபடுகடாம் என்ற நூல் விருந்தோம்பலை இவ்வாறாக கூறுகிறது. நும் இல் போல நில்லாது புக்கு கிழவிர் போல கேளாது கெழி சேட்புலம்பு அகல இனிய கூறி பரு உக்கரை பொழிந்த நெய்க்கண் வேவையோடு குரு உக்கண் இரடி பொம்மல் பெருகுவிர். இந்த பாடலின் பொருள், நீங்கள் உங்கள் வீட்டிற்குள் நுழைவது போல படுகர் வீட்டிற்குள் நில்லாமல் செல்லலாம். யாரையும் கேட்காமல் சென்று அங்கிருப்பவர்களோடு உரிமை உள்ளவர் போல பழகலாம். நெடுந்தூரம் நடந்து வந்த களைப்பு போகுமாறு அவர்கள் இனிமையாக உரையாடுவார்கள். அது மட்டுமல்லாமல் உண்ணுவதற்கு பரு உக்குரை, அதாவது ஆட்டுக்கறியும் நெய் ஊற்றி சமைத்த தினையரிசி பொங்கல் சோறும் தருவார்கள். இவ்வாறாக இந்த நூல் தமிழரின் பண்பாட்டை விளக்குகின்றது. அடுத்ததாக திருவள்ளுவர் விருந்தோம்பலை பற்றி என்ன கூறுகிறார் என்று பார்க்கலாம். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. அதாவது வீடு நடத்துவது, அதில் பொருட்களை வாங்கி காப்பாற்றுவது ஆகிய எல்லாவற்றையும் செய்வது வரும் விருந்தினர்களை போற்றி வரவேற்று உபசரிப்பதன் பொருட்டே ஆகும் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். மனிதர்கள் உலகில் எப்படி வாழ வேண்டும் என்ற வாழ்வியல் முறையை கற்றுக் கொடுத்த தமிழினம் அதன் அடிச்சுவடுகள் இன்றும் உலகம் முழுதிலும் தடம் படித்துள்ளது. இதற்கு காரணம் அது உயர்ந்த சிந்தனைகளையும் உயர்வான எண்ணங்களையும் சமூகம் என்னும் மணற்பரப்பில் விதைத்து சென்றதுதானே.
அது மட்டுமல்லாமல் பண்பட்ட மண்ணில்தான் செடிகளும் கொடிகளும் வளரும். அதுபோல இந்த சமூகம் பண்பட வேண்டும் என்றால் நல்ல பண்பாடு இருக்க வேண்டும் என்பதனை தமிழினம் இத்தரணிக்கு கற்றுக் கொடுத்துள்ளது. தமிழர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க tamil, வளர்க தமிழர் பண்பாடு.
பல தகவல்களுடன் மிகவும் அழகாக பேசிய செல்வி நளினிக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
நன்றி.